வீடே என்ன பெருசா இருக்கு. இந்த வீட்ல நம்ம பிள்ளை இருக்கா? நம்பவே முடியலையே. என்ன அழகா இருக்கு. இவ்வளோ வசதியான வீட்டுல தான் நம்ம குட்டிக்கோமா? ம் அதான் ஊருக்காரையே நாலு நாலு விதமா பேசியாளுவ. இந்த வீடை என்னாலேயே பார்க்க இப்படி பெருசா இருக்கு. ராதிகா, ராதிகா,
வாங்க வாங்க. என்ன இப்பதான் உங்களுக்கு உங்க மூளை பார்க்கணும்ல ஞாபகம் வந்துச்சா என்ன?
அதுல சமந்தி வரலான் தான் இருந்தேன், அதான் கொஞ்சம் முடியல.
ம், இப்பவாது வரணும்னு தோணிருக்கு. வாங்க.
இல்லைங்க காணல.
அவ இங்கதான் இருக்கா. அம்மா என்ன பையிலெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க?
மாப்பிள்ளையும் பிள்ளையும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தேன். கொஞ்சம் ஃப்ரூட்ஸாக இருக்கு.
ஏன் இங்கெல்லாம் துணியும் பழமும் கிடைக்காதுன்னு நீங்க உங்க ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க? ஏன் வேற எதுவும் உங்களுக்கு கிடைக்கலையா என்ன?
அப்படியெல்லாம் இல்லை சமந்தி.
எங்க கொடுங்க பார்க்கலாம். பரவாயில்ல கொடுங்க. ட்ரெஸ் ஆதி எவ்வளோ ரூபாய்க்கு எடுத்துருக்கீங்கன்னு பார்ப்போம். ஏம்மா வாமக்கா. ராதிகா பக்கத்து அம்மா வந்திருக்கேன். ராதிகா எங்க? யாருக்கிட்ட எப்படி நடக்கணும்னு கூட உங்களுக்கு தெரியாதாம்மா? அவங்க அவங்க பிள்ளைய வாங்கிட்டு வந்ததை குடு திறந்து பாப்போம்னு சொல்றீங்க, வெக்கமே இல்லாம. ச்சே, நான் என்னடி கேட்டுட்டேன்? ட்ரெஸ் நல்லா இருந்தா பார்க்கலான்னு கேட்டேன். நீங்க எந்த மாதிரி கேட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். தயவு செஞ்சு தள்ளி போங்க. வாங்கம்மா வாங்க, உட்காருங்க.
எப்படிம்மா நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கிறீங்க? முதல்ல உட்காருங்க. ம், அப்பா என் மூலம் வீட்டுல யாரு வந்தாலும் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுவாவ. வீட்டுல இருக்கிற என்கிட்ட மட்டும்தான் முறைக்கியது. ச்சே, உங்க எண்ணம் அப்படி, அதனாலதான் நான் சொன்னது வேற கேட்டுட்டோ. என்ன காது பக்கத்துலன்னா கேட்காதா? அம்மா டீ குடிக்கிறீங்களா, காஃபி குடிக்கிறீங்களா, இல்ல ஜூஸ் ஏதாவது போடவா? ஆ, அவியலே வாங்கிட்டு வந்திருக்காவில பழங்க, அதுலயே போட்டு கொடு. கடுப்பு ஏத்தாம போயிருங்க.
அதெல்லாம் எதுவும் ஒன்றும் வேண்டாம்மா. ராதிகா எங்கம்மா?
அண்ணி தானே, நான் கூப்பிடுறேன். அண்ணி அண்ணி. டேய், அவன் சொந்த அண்ணனுக்கு பொண்டாட்டியா இவ்வளோ உரிமையா கூப்பிடியா? பேசாம போயிருங்க, நானே நல்ல மூடுல இருக்கேன், போங்க. அண்ணி யாரு வந்திருக்கான்னு பாருங்க.
மகளே எப்படிம்மா இருக்க?
ஏம்மா நல்லா இருக்கேம்மா, நீங்கம்மா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மக்கா.
அண்ணி, நீங்களும் அம்மாவை இருந்து பேசிட்டு இருங்க, நானும் அம்மாவும் சமையல் பண்றோம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா.
இங்க இருங்க. எம்மா வாங்கம்மா, அண்ணியோட அம்மா புதுசா வீட்டுக்கு வந்திருக்காங்க, ஏதாவது சமைக்கலாம் வாங்க. சமைக்கணுமா? எம்மா வாங்கம்மா. அவ்வளோ சும்மா இருந்தாலும் இவ என்ன சும்மா இருக்க விட மாட்டா ஒரு நேரமும். புலம்பாம போங்கம்மா, போங்க போங்க. அண்ணி பேசிட்டு இருங்க, இப்ப வந்துடுறேன். ஆ
எப்படி மக்கா, இங்க சந்தோஷமா இருக்கிறியா? உன்கிட்ட நல்லா பாக்குறாங்களா, நல்லா பேசுறாங்களா, எப்படி மக்கா?
என்ன நல்லா பாத்துக்கிறாங்கம்மா. அவங்க பொண்ணு மாதிரி தான் என்கிட்ட நல்லா பழகுறாங்க. எனக்கு இங்க எந்த பிரச்சனையும் இல்லைம்மா.
உண்மையதான் சொல்றியா மக்களே?
ஆமாம்மா, என்னை பார்த்தாலே உங்களுக்கு தெரியல, நான் நல்ல சந்தோஷமா தான் இருக்கேன்.
அக்கா, இந்த பையில கொஞ்சம் பழங்களும் உனக்கு மாப்பிள்ளைக்கும் புது ட்ரெஸ்ஸும் இருக்கு, எடுத்துக்கிறேம்மா.
ம் சரிம்மா, வாங்கம்மா, மேலே வீடெல்லாம் சுற்றி காமிக்கிறேன், என் ரூமையும் காட்டி தரேன், வாங்க.
ம் சரி மக்கா, உன்னை இப்படி பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
<laughs> வாங்கம்மா.
Denied.
ம் தனியா கூட்டிட்டு வரேன்னு சொன்னா ஸ்கூலுக்கு போது
சியானா, என்ன மக்கா இன்னுமா வண்டி வரல? இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கா?
சொன்னாவ கனிய கூட்டிட்டு வந்துட்டு இருக்காவப்பா, இப்ப வந்தோன்னு கிளம்பிடுவேன்.
வேணா நான் செல்வாக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன், அப்பா கொண்டு விட்டு வரட்டா மக்கா?
கனியும் வருவா இல்லையா, சேர்ந்தே போறேன்.
ஆ சரி மக்களே. லஞ்ச் பேக் எங்கம்மா காணல?
இன்னைக்கு லஞ்ச் ஒன்றும் தந்து விடலப்பா, பிள்ளைங்க கூட ஷேர் பண்ணி சாப்பிடுன்னு சொன்னாங்க.
எது, பிள்ளைங்க கூட ஷேர் பண்ணி சாப்பிட சொன்னாளா?
ஆமாப்பா, அம்மாக்கு இன்னைக்கு லஞ்ச் செய்ய டைம் இல்லையா, அதான் ஷேர் பண்ணி சாப்பிடுன்னு சொன்னாப்பா.
நீ யார்கிட்ட இருந்தே வாங்கி சாப்பிடண்டாம், மத்தியானம் அப்பா சாப்பாடு எடுத்துக்கிட்டு வரேன். நீ இப்ப சித்தப்பா தானே கிளம்புன மக்களே.
ஆ சரிப்பா.
இந்த பிள்ளைக்கு சோறு வச்சு கொடுக்க அவளுக்கு நேரம் இல்ல. அப்படி வீட்டுல அவ என்னதான் வேலை செய்யான்னு தெரியலையே. இன்னைக்கு போய்கிட்ட அவளுக்கு.
ச்சே, இருக்கிற பணத்தை இவ்வளோக்கிட்ட வட்டிக்கு கொடுத்து கிடைக்கிற வட்டி பணத்தில் நல்ல ஒரு நெக்லஸோ ஒரு காப்போ வாங்கி போடலான்னு பார்த்தா ஒருத்தியெல்லாம் ரூபா வேண்டான்னு சொல்லிட்டாளே கடைசி நேரத்தில். இவ்வளோ நம்பி தானே நான் இருந்தேன், இப்படி காலை வாரிட்டாளுவ. இவ்வளோ நான் சும்மா விடவே மாட்டேன். இந்த நேரம் அவ்வளோ கையில் ரூபாயை வாங்கியிருந்தாள்னா என் கையிலையும் கொஞ்சம் ரூபா வந்திருக்கும். நகை போகிற ரேட்டுக்கு அழகா ஒரு நகையை வாங்கியிருப்பேன். அதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாவது நடந்திருக்கும். ச்சே, கடைசி நேரம் இப்படி ஏமாத்திட்டாளே. நீ என்னைக்காவது ஆத்திர அவசரத்துக்கு ஒரு ஐம்பது ரூபா, ஒரு இருபது ரூபா, ச்சே ஒரு ஒரு ரூபான்னு என்கிட்ட வரட்டு இல்லைன்னு நிமிந்துருவேன் இல்லையா? அப்படியே வாங்கினாலும் வட்டி கண்டிப்பாக கேட்பேன், பார்க்கலாம். ம், இந்த வசந்தியை ஏமாத்துறீங்க? ஆசையோடு இருந்தேன், என் ஆசையில் இப்படி மண்ணை வாரி போட்டுட்டாள்வளே. ச்சே.
இவ இதுக்கு ஃபோன் பண்ணியாளா? ஆ சொல்லு சின்ன பொண்ணு.
நாலு முடி மணி எட்டே முக்கால் ஆகுது, வேலைக்கு போண்டாமா?
ஆ ஆ போனோம் போனோம்.
என்ன வரையலா வரலையா? ஏதோ சலிப்பா பதில் சொல்றிய.
நான் இன்னைக்கு சமைக்கலை சின்ன பொண்ணு. இன்னைக்கு யார்கிட்ட இருந்தாவது எனக்கு சாப்பாடு வாங்கி தரணும் பார்த்துக்க.
சரி வாங்க, இருக்கிற சாப்பாடை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடலாம்.
சரி, இவிய வரக்கூடிய நேரம் தான், வந்தோடனே சொல்லிக்கிட்டு வாரேன். நீங்கள் ரெண்டு பேரும் அந்த ஆலமரத்துக்கிட்ட வந்துருங்க, போகலாம்.
சரிக்கா வைக்கிறேன்.
ம் இதில் ஒரு ஃபோனு வேற ஃபோனு. ம்
ஏட்டி வசந்தி.
என்னங்க வாங்க, நீங்கள் வந்தோடனே சொல்லிட்டு கிளம்பலான்னு நினச்சேன். சரி வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பி.
டீ பெத்த பிள்ளைக்கு ஒரு வாய் சாப்பாடு உன்னால கொடுத்து விட முடியல டி. அப்படி என்ன டி உனக்கு வீட்டுல வேலை கிடக்கு? ஆ
ஏங்க என் நிலைமை தெரியாமல் பேசாதீங்க பார்த்துக்கிட்டுங்க. நானே எவ்வளோ பெரிய டிப்ரெஷனில் இருக்கேன் தெரியுமா? மனசெல்லாம் அவ்வளோ வேதனையாக இருக்கு. என்கிட்ட வந்து கோவத்தை காட்டாதீங்க.
பிள்ளைக்கு சாப்பாடு செய்து கொடுக்க உன்னால முடியல, என்ன டி டிப்ரெஷன்ல இருக்கா? ஆ
எல்லா ஆளோட என்கிட்ட வட்டிக்கு வேணான்னு ரூபா கேட்டிருந்தாளுவ. நானும் அங்கே இங்கேயா கேட்டெடுத்து கொஞ்சம் போல ரூபா சேர்த்து வச்சிருந்தேன். கடைசி நேரத்தில் ஒரு திலகம் வட்டிக்கு வேண்டாமா. நான் இப்போ என்னத்தை பண்ணேன்? எனக்கு ஒரு நகை எடுக்கலான்னு இருந்தேன், ஒன்றுமே முடியாமல் போச்சு. அந்த கோவத்தில் நான் இருக்கேன், என்னால் எப்படி சமைக்க முடியும்?
அடி வாங்கி செத்துறாத பத்துக்க. சாப்பாடு ஏன் வைக்கலன்னு கேட்டா அவன் டிப்ரெஷன்ல இருந்தாலாம். நீ எந்த அடுப்புலயும் இரு, பிள்ளைக்கு ஏன்டி சாப்பாடு வச்சு கொடுக்கல?
பாருங்க, ஓவரா மிரட்டக்கூடிய வேலை வச்சிருக்காங்க பார்த்துக்கிடுங்க. என்கிட்ட எல்லாம் ஏதாவது ஓவரா பேசுனீங்கன்னு வச்சிடுங்க, அப்படியே வீடியோ எடுத்து நெட்ல போட்டு விட்டுருவேன்.
கையில உனக்கு செல்லோட தந்து நீ செல்லோட அலையாதால தானட்டி இந்த மாதிரி பேசியா? வாங்குறேன், முதல்ல கையில இருக்க செல்லை தூக்கி போட்டு உடச்சேன்டி.
வீடியோ மட்டும் எடுத்து போட்டேன்னு வச்சிடுங்க, ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல வந்துடும். யோசனை பண்ணிட்டு நடந்துக்கிடுங்க. என்கிட்ட எல்லாம் ஓவரா பேசாதீங்க. நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஆகும்.
நீ எல்லாம் கவர்மெண்ட் ஸ்டாஃபோ கவர்மெண்ட் ஸ்டாஃபோ என்ன வேலைக்கு போறான்னு உனக்கே தெரியல. ஆளு கிராஸ் பண்ணா மட்டும் ப்ராஜெக்ட் கீஜெக்ட்னு சொல்லிட்டு என்ன இல்லாம பேசியா அடிக்கியா. அதுலேயே எனக்கு தெரியுது நீ ரொம்ப படம் தான் காட்டியா. நீ மாட்டாமல போயிருவா, என்ன வேலைக்கு போறா நீ?
ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபும் என்கிட்டயே நீங்கள் இவ்வளோ தூரம் பேசாதீங்கன்னா. மத்தியானம் பிள்ளைய யார்கிட்டயா ஷேர் பண்ணி தான் வாங்கி சாப்பிட சொன்னேன். அப்படியே பட்னி கடை நான் எதுவுமே சொல்லலையே.
உனக்கு இதை என்கிட்ட சொல்ல உனக்கு வெக்கமாவே இல்லையாட்டி? பெத்த பிள்ளைகிட்ட வாங்கி தின்னுன்னு சொன்னாலாம். என் பிள்ளைக்கு மத்தியானம் நான் வாங்கி கொடுப்பேன். இங்க பாரு, இந்த வீட்டில் சமைக்காதது இன்னைக்கே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டு. இதை மாதிரி எப்பவுமே இனி இருக்கக்கூடாது பார்த்துக்க.
இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்களோ?
இனி ஒரு வாட்டி வீட்டில் சமைக்காம பிள்ளைக்கு கொடுத்து விடாம இருந்து பாரு, அதுக்கப்புறம் தெரியும்.
சரி அதெல்லாம் விடுங்க, நகை எடுக்க எப்போ போலாம்?
அறிவு கெட்டவளே, நான் என்னட்டி பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்கியா? சும்மா நகை நகை பணம் பணம் நீ அதுக்குள்ளே போகாத.
ஆமா, அதுக்குள்ளேயே போகாம வாரவில்கம் போறவில்கம் தான தர்மம் பண்ணிக்கிட்டு இப்படியே இருங்க. அடுத்தவிய நல்லா வீட்டு போவ, நீங்க இப்படிதான் போகணும்.
நான் எப்படியோ போறேன், நீ எல்லாம் என்னை பத்தி பேசாத. உனக்கு வேலை ஜோலி என்ன இருக்கோ அதை பத்தி பாரு. பிள்ளைக்கு மத்தியானம் ஒழுங்கா சாப்பாடு வாங்கி கொண்டு கொடுத்துரு, நான் சொல்லிட்டேன்.
நானே வேலைக்கு போறேன், எனக்கு எப்படிங்க வாங்க முடியும்?
என் பிள்ளைக்கு நான் வாங்கி கொண்டு கொடுக்கேன்டி. ஆனா வசந்தி, இந்த தப்பு இனி நம்ம வீட்டில் ஒரு வாட்டி நடக்கக்கூடாது.
அவளுக்கு வாங்கிட்டு வரும்போது எனக்கு ஒரு பார்சல் பிரியாணி வாங்கி கொண்டு தாங்க.
ஆமா பிரியாணி உனக்கு நான் பெரிய ஆணியா வாங்கிட்டு வரேன். பேச்ச குறைச்சிக்கிட்டு போட்டி போய் வேலையை வரட்டி.
ஆமா, நம்ம ஒரு வார்த்தை வாயை திறந்துடக்கூடாது, உடனே நம்மகிட்ட வந்துருவாவ. ச்சே, இந்த வீட்டில் பேசுறது கூட எனக்கு ஒரு உரிமை இல்லாம போச்சு.
உரிமை கிடச்சிக்கிட்டா மட்டும் பட்டி மஞ்ச பேச்சால பேசி கிழிச்சிருவோம். வாயை மூடிட்டு போட்டி முதல்ல.
வாங்க போங்க, உங்களுக்கு வேலை ஏதாவது கிடக்குன்னா பாருங்க. சும்மா என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டு இருக்காதுங்க. ம்.
வசந்தி அக்கா.
இவா ஒருத்தி வரேன் சின்ன பொண்ணு.
வா அந்த ஆக்குல பெயிரு. நீயாவது வா உண்டு நாலு பேர்கிட்ட கேட்டு வாங்கி தின்னுவான். என் பிள்ளை அப்படியா?
போல மாமா இருங்கங்க, சும்மா அதை இதை எதை அதை சொல்லிக்கிட்டு நம்மளை டென்ஷன் ஆக்கிட்டே இருப்பாவ.
வசந்தி அக்கா.
அட வரேன் மன இருன வாரேன். சொல்ல பிடிச்சவள இவ்வளோ வேற.
வா அந்த ஆக்குலே போ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.